ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கிச்சனில் இந்த மீன் டின்னு வச்சு தான் சமைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த டின் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். முள் ஒன்றுமே இருக்காது, அப்படியே ஒரு மாதிரி மாவு மாதிரி ஆயிரும். முள்ளெல்லாமே கடித்து சாப்பிட்றலாம், அந்த மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பேன் ஹீட் ஆயிடுச்சு, எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் பொரிஞ்சிருச்சு. மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் வேகட்டும். இதில் ஒரு 10 பச்சை மிளகா போட்டிருக்கேன். வெங்காயம் வேகும் போதே பச்சை மிளகாவையும் சேர்த்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 4 தக்காளி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் தக்காளி தான். மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுறேன். மஞ்சத்தூளையும் தக்காளியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுருவோம். மீடியம் ஹீட்டில் வச்சு தக்காளியை நல்லா வேக விடுவோம். தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள். இது வந்து நம்ம வீட்டிலேயே அரைச்சது. இந்த எப்படி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோங்கிற வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். வேணுன்னா சேனலில் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மிளகாய் தூள் தான் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே மல்லி, மிளகா, சோம்பு, சீரகம், கசகசா எல்லாமே போட்டிருக்கோம். இப்போது மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகட்டும். இப்போ இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம இந்த டின்னை வந்து ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளேயும் கொஞ்சம் மசாலா இருக்கும். இந்த மசாலாவையும் எடுத்து இந்த மசாலாவோட சேர்த்துடலாம். நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. நம்ம இப்போ இந்த மீனெல்லாம் சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டின்னை வந்து தண்ணி ஊற்றி அலசி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துடலாம். கொதிக்கட்டும். சிம்மில் வச்சே கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம டின் மீன் மசாலா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, சொல்லவே முடியல, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. நான் செஞ்ச மாதிரியே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அந்த மசாலா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ருசியாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மல்லி இலையை வந்து இப்படி நீட்ட நீட்டமாக போட போகிறோம்.